அடடா, நான் இந்த வீடியோவுல பேச போற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. அதே சமயம் நிறைய பேருக்கு மனசுக்குள்ள கேள்வி இருந்தாலும் வெளியே கேட்க தயங்குற ஒரு டாபிக். என்னன்னு கேக்குறீங்களா? மனிதனுக்கு செக்ஸ் உணர்வு எப்போ, ஏன் வருது? வாங்க, இத கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் பயாலஜிக்கல் சைட். பொதுவா ஒருத்தருக்கு பியூபர்ட்டி வர வயசுல, அதாவது பதிமூணுல இருந்து பத்தொன்பது வயசுல, நம்ம உடம்புல ஹார்மோன்ஸ் டெஸ்டோஸ்டிரோன் ஆண்களுக்கும் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் பெண்களுக்கும் அதிகமா சுரக்க ஆரம்பிக்கும். இதுதான் செக்ஸ் உணர்வுகளுக்கு முதன்மையான காரணம். இந்த ஹார்மோன்கள் தான் நம்ம உடலையும் மனசையும் ரெடி பண்ணுது.
அடுத்து நம்ம மைண்ட் கனெக்ஷன். நம்ம மூளையில டோபமைன், செரட்டோனின் போன்ற கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும்போது ஒரு விதமான பிளஷர் ஃபீல் வரும். யாரையாவது பிடிக்கும்போது ஒரு சின்ன தொடுதல் அல்லது சில கற்பனைகள் கூட இந்த கெமிக்கல்ஸை தூண்டும். இது ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரிகர் மாதிரி. மூணாவது எமோஷனல் சைடு. உளவியல் ரீதியா பார்த்தா ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் யாருக்காவது ஸ்பெஷல் இல்லனா ஒருத்தரோட க்ளோஸா இருக்கணும்னு தோணும். இந்த பிலாங்கிங்னஸ் மற்றும் இன்டிமசி தேவை அதிகமாகும்போது செக்ஸ் உணர்வுகளும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இது ஜஸ்ட் உடல் ஈர்ப்பு மட்டுமில்ல, மன ரீதியான நெருக்கமும் கூட.
நாலாவது என்விரான்மென்ட் ஃபேக்டர். வெளி உலகத்திலிருந்து வர தாக்கங்களும் முக்கியம். இப்போ இருக்கிற காலத்துல சினிமா, சோஷியல் மீடியா, ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு நிறைய விஷயங்கள் செக்ஸ் சார்ந்த எண்ணங்களை வேகமா தூண்டிவிடும். ஒரு இன்ட்ரெஸ்டிங் சைக்காலஜி ஃபேக்ட் என்னன்னா, Research என்ன சொல்லுதுன்னா, செக்ஸ் உணர்வுங்கிறது வெறும் உடல் சார்ந்த விஷயம் மட்டும் இல்லையாம். அது ஐம்பது சதவீதம் பயாலாஜிக்கல், ஐம்பது சதவீதம் சைக்காலஜிக்கல் கலந்ததுதான். அதனால தான் சிலருக்கு பதினாறு வயசுலயே இந்த உணர்வுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இன்னும் சிலருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல தான் அதோட முழுமையான புரிதல் வரும்.
ஸோ செக்ஸ் ஃபீலிங்ஸ் வர்றது தப்பே இல்ல. அது நம்ம வளர்ச்சியில ஒரு நேச்சுரலான பார்ட். ஆனா அதை எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி ஹெல்தியான முறையில அணுகுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சைக்கலாஜிக்கல் டாபிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye.